நான் எடுக்கிறதா முடிவு, நீங்கள் இருந்தா இருங்க, இல்லாட்டி போங்கன்றாரு. அவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லைங்க, சிம்பிள் தான். அது அதே போல தான் நாங்கள் சில விருப்பம் இல்லைன்னா வெளியேறோம், அவ்வளோதான். ஒட்டுமொத்த வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் பகுதி ஒன்றியம் அந்த மாதிரி பொறுப்பாளர் மொத்தமாக வெளியேறாங்க. அந்த மாதிரி தனிப்பட்ட முறையில் நல்ல மரியாதை வச்சிருக்கோம். ஆனால் முன்னுக்கு பின் முரணான அவர்கள் பேச்சுக்களால் வந்து நமக்கு இங்கே கொங்கு மண்டலத்தை வந்து அரசியல் செய்ய முடியுது. அருந்ததியர் சமூகம் பார்த்தீங்கன்னா அவங்களோட பங்களிப்பு சமூகத்துக்கு பெரும் பங்களிப்பு அவங்களுக்கு. அவர்களை வந்து நம்ம வந்தேரிகள் அந்த மாதிரிலாம் பேசும்போது என்ன ஆகுதுன்னா அது பெரும் பிரச்சனை நம்ம கொடுக்குறீங்க. களத்தில் நிற்கிற எங்களுக்கு அது பிரச்சனையாக இருக்குது.
ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு பேசுறதுக்கு அவர் அங்க இல்லை. அண்ணனை குறை சொல்லலை நாங்க. அவர் கீழே இருக்கிறவங்களுடைய எங்களுடைய வேலைகளுக்கு உண்டான அங்கீகாரம் எங்களுக்கு கிடையாது.
உங்களுக்கே தமிழகம் பூராமே தெரியும், தொடர்ச்சி அதிருப்தியில தான் இருக்குது. அதை தீர்க்கறதுக்கான எந்த கருத்து கணிப்போ கே கேட்கறது எதுவுமே இல்லை. அதுதான் பிரச்சனை. இங்கே என்ன பிரச்சனைனே கூட காது கொடுத்து கேட்கறது. இதை விட சிறப்பாக இதை விட வலுவான தலைமை இருக்கிறதா போக முடியும். நம்ம சிஎம் ஆவார் அந்த மாதிரி சொல்லி தான் இப்போ களத்துக்கு வரோம். நம்ம அது மாதிரி அதை நோக்கியான பயணம் இல்லைங்க. இப்போ அது பயணம் இல்லைங்கிறத தான் இந்த மாதிரி நாங்கள் வெளியேற வேண்டிய சூழல் வருது. இல்லை, அப்படி அப்ப அப்படி இல்லைங்க. நான் இன்னும் எதுவுமே முடிவு எடுக்கல. இப்போ எந்த முடிவு எடுக்கல. இப்போ அண்ணன் சீமானை விட பெரிய ஆளுமை கிடையாதுங்க விஜய் வந்து. நம்ம அவர் அவர் அவருக்கு பின்னாடி போறதுக்குள்ள வாய்ப்பே இல்லைங்க. அந்த மாதிரியான இதில் கிடையாது. நம்ம என் பேர் பெரியதனம் ராமச்சந்திரன், கோவை வடக்கு மாவட்ட செயலர், நாம் தமிழர் கட்சிங்க. இப்போ நாங்கள் வடக்கு மாவட்டம் ஒட்டுமொத்த வடக்கு மாவட்டமாகவே வந்து நீண்ட கால அதிருப்தியில் இருக்க ஒட்டு ஒட்டுமொத்த வடக்கு மாவட்டம் இப்போ வந்து வெளியேற ஒரு சூழல் இருக்கும். எந்த கட்சிக்கு போகலாம், வெளியே போ ஏது அப்படிங்கிறத வந்து பின்ன மறுபடி தெரிவிப்போம். இப்போதைக்கு வந்து நாங்கள் பொறுப்பாளர்கள் மட்டும் முன்னின்று அது வெளியேறோம், கட்சியை விட்டு வெளியேறன்னு தெரிவிச்சிடலான்றதுக்காக இன்றைக்கி ப்ரெஸ் மீட் பண்ணுறோம்.
நிர்வாகிகள் எவ்வளவு பேர் வெளியேறீங்க?
ஒட்டுமொத்த வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் பகுதி ஒன்றியம் அந்த மாதிரி பொறுப்பாளர் மொத்தமாக வெளியேறாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் இருக்கணும் பொறுப்பாளர்கள். அது போக நிறைய நூற்றுக்கணக்கான பேர் இருக்கும் வெளியேற. இருபது பொறுப்பாளர்கள் இருக்கும்.
மேல்மட்ட பொறுப்பாளர் மட்டும் ஒரே ஒரு.
எதனால இந்த கட்சியில இருந்து நீங்க போறீங்க?
தொடர்ச்சியாக இப்போ அண்ணன் மேலே தனிப்பட்ட முறையில் நல்ல மரியாதை வச்சிருக்கோம். ஆனால் முன்னுக்கு பின் முரணான அவர்கள் பேச்சுக்களால் வந்து நமக்கு இங்கே கொங்கு மண்டலத்தை வந்து அரசியல் செய்ய முடியுது இல்லைங்க. மக்கள் வந்து நம்மளை அந்நியமாகவே பார்க்குறாங்க. கடந்த பத்தாண்டுகளாக நாங்கள் களத்தில் நிற்கிறோம். நம்மளை வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்நிய ஒரு அந்நியமாகவே பார்க்குறாங்க ஒழிய நம்ம கட்சிக்கு உள்ளூர் மக்கள் வந்து வர்றதில்லைங்க. இப்போ நாங்கள் இதே இதே பகுதியை சார்ந்தவர். நம்ம நம்ம உள்ளூர் மக்கள் நம்ம உறவினர்களே வர்றதில்லைங்க. இப்போ நாங்கள் திராவிட பாரம்பரிய அதிமுக திமுக தான் நம்ம உறவினர்கள், நம்ம குடும்பத்தார்கள் இருக்காங்க. இது ஒரு மாற்றுக் கட்சின்னு நம்பி தான் வந்து நம்ம மாற்றத்துக்கான கட்சின்னு நம்ம நாங்களாம் களத்துக்கு வந்தாங்க. நம்ம இப்போ அந்த மாதிரி மாற்றம் இல்லைங்க போது அது நம்ம வெளியேற வேண்டிய சூழல் வருது.
இப்ப எந்த கட்சிக்கு போக போறீங்க?
இப்போ எந்த கட்சியும் இது வரைக்கும் முடிவு இல்லைங்க. நம்ம தமிழ் தேசத்துல இருந்துட்டு வேற எங்கே அது மாதிரி சரியான இது அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்து நம்ம இனிமேல் தான் முடிவு எடுக்கணுங்க.
இல்ல, இது வரைக்கும் நாம் தமிழர் இது வரைக்கும் நாம்
நம்ம வெளியேறுன்றது மட்டும் முடிவு எடுத்திருக்கோம். இனிமே பேசி எல்லாரும் பேச ஒரு நினைச்சு முடிவு எடுக்கணும்.
இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சியிலே இருந்திருக்கீங்க. அவங்களோட செயல்பாடு நல்லா தெரியும்.
ஆமாம்,
இதுக்கு மேல போற கட்சி எப்படி இருக்குன்னு பாருங்க.
அல்லாத இதை இதை விட சிறப்பாக இதை விட வலுவான தலைமை இருக்கிறதா போக முடியும். நம்ம இப்போ இங்கே வந்து கருத்தியலாக இப்போ வந்து அண்ணன் தொடர்ச்சி இப்போ கொங்கு பகுதியில் எப்படின்னா பார்த்தீங்கன்னா இப்போ அருந்ததியர் சமூகத்தை பற்றியான பேச்சுக்கள் பேசினார் இல்லைங்களா, அது அது பெரும் பாதிப்பு நமக்கு இங்கே ஏற்படுது. நம்ம உறவுகளே அமைதியாகிறாங்க, நிறைய பேர் களத்தில் இருக்கிறாங்க. அவங்க கூட நம்ம வந்து உறவாக தான் இருக்கிறோம். இப்போ அருந்ததியர் சமூகம் பார்த்தீங்கன்னா அவங்களோட பங்களிப்பு சமூகத்துக்கு பெரும் பங்களிப்பு அவங்களுக்கு. அவர்களை வந்து நம்ம வந்தேரிகள் அந்த மாதிரிலாம் பேசும்போது என்ன ஆகுதுன்னா அது பெரும் பிரச்சனை நம்ம கொடுக்குறீங்க. களத்தில் நிற்கிற எங்களுக்கு அது பிரச்சனையாக இருக்குது.
நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒருங்கிணைப்பாளர் சீமான் என்ன சொல்றா, தமிழக வெற்றி கழகம் சீமான் விஜய் வந்து ஆஹ் வண்டியில் அடிச்சு சாவாரு, ஒன்னா இங்க நிக்கணும் இல்லை அங்க நிக்கணும் அப்படிங்கிற மாதிரி மறைமுகமான தாக்கம் அதிகமா பண்ணிட்டு இருக்காரு. முதல்ல வந்து மாறி மாறி பேசுறாரு, தவறா பேசுறாரு, தப்பா பேசுறாருன்னு சொல்லி அனைத்து கட்சியிலுமே பேசிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிறைய பேர் விலகுறாங்க. காரணம் என்னவா இருக்கு?
காரணம் இல்லைங்க, தொடர்ச்சியாக இப்போ அண்ணன் வெற்றி பெறுவார், அதிகாரத்துக்கு சிஎம் ஆவார், அந்த மாதிரி சொல்லி தான் இப்போ களத்துக்கு வரோம் நம்ம. அது மாதிரி அதை நோக்கியான பயணம் இல்லைங்க. இப்போ அது பயணம் இல்லைங்கிறத தான் இந்த மாதிரி நாங்கள் வெளியேற வேண்டிய சூழல் வருது.
கூட்டத்தை பார்த்து
அதான் அவர் முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களாக இருக்குங்க. இப்போ அவர் வச்ச கொள்கைகளுக்கு கொள்கையில பார்த்து தான் நம்ம வரோங்க. இப்போ திராவிட கட்சியில் இப்போ எங்கள் குடும்பத்தை சார்ந்தவங்களே பார்த்தீங்கன்னா அதிமுக திமுக இருக்கிறாங்க. நம்ம அதை தாண்டி இங்கே இவர் பின்னாடி வரோம்னா இவரோட கொள்கைகளாக தான் வரோம். நம்ம அந்த கொள்கைக்கும் இவர் இப்போ நடைமுறைக்கும் மாற்றம் இருக்குங்காட்டி தான் இப்போ வெளியேற வேண்டிய சூழல் வருது.
இது குறித்து அவர்கிட்ட பேசுறீங்களா சார்?
உங்களுக்கு வந்து சீட் கொடுக்கலைங்க.
இது குறித்து அவர்கிட்ட பேசுறீங்க?
இல்லை, நிறைய கடந்த ஒரு ஆண்டுகளாக இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. நான் கருத்துக்களை சொல்லிட்டே இருக்கேன், தலைமையில சொல்லிட்டு இருக்கோம். இப்போ முதல்ல வந்து இப்போ நல்ல அடுத்த கட்ட தலைமையில் சரியா இருந்தாங்க. நாங்கள் கருத்துக்கள் எடுத்து சொல்லும் போது இப்போ ஐயா ராஜீவ்காந்தி ஆகட்டும் இல்லை கல்யாண சுந்தரம் ஐயா ஆகட்டும் அவங்களே இருந்தாங்க. ஒரு பிரச்சனை சொன்னோம்னா உடனே வந்து காது கொடுத்து கேட்டு நமக்கு உள்ளூர் தலைமைகள் அந்த பிரச்சனையை சரி செய்வாங்க. இப்போ அடுத்த கட்ட தலைமையில் எங்கள் யாருமே இல்லைங்க. இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு ராவணன் அந்த ஜெகதீசன் அந்த மாதிரி ஆட்கள் எல்லாமே இப்போ யாருமே இல்லைங்க. எல்லாமே அமைதியாயிட்டாங்க. யாரை கேட்டாலும் பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க, கடந்து போங்க, இதுதான் பதிலாக இருக்கு. அப்போ நம்ம எதுவுமே பண்ண முடியாத சூழலாக இருக்குங்க. இப்போ எனக்கோ என்னை சார்ந்தவங்களுக்கோ எனக்கு என்னை அடுத்து இருக்கிறவங்களுக்கோ ஏதாவது பிரச்சனைனா கூட யாரை நம்ம தொடர்பு, அண்ணன் சீமானை தவிர்த்து வேற யாரையுமே தொடர்பு கொள்ள முடியாதுங்க.
அவர் ஹிட்லரை போல செயல்படுறாரு.
அப்படி இல்லைங்க, அந்த மாதிரி இல்லை இல்லை அவரை தவிர்த்து அடுத்த கட்ட தலைமையில் எல்லாமே அவருக்கு சொல்ல முடியாது. அவர் நெருக்கடிகளுக்கும் நம்ம அவர் அவரை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் எந்த இதுவும் கிடையாதுங்க. அவர் கொள்கை முன்னுக்கு பின் முரண்றதுக்காக சரி நம்ம வெளியேறுவோம். நம்ம வந்து மக்கள் சேவைக்காக தான் வரோம். நம்ம அதை செய்ய முடியாத சூழல் வருது. இப்போ நம்ம வாய்ப்பே இல்லைன்ற சூழல் வரும்போது அதற்கான அதை நோக்கி நம்ம நகர வேண்டியது.
வடக்கு மா- வடக்கு மாவட்டத்துல மக்கள் சேவை என்ன மாதிரியான மக்கள் சேவை நீங்க செஞ்சீங்க?
வரும் வரும் தேர்தல்ல அவர் தனித்து நிக்கிற
நாங்கள் தொடர்ச்சியாக மக்களுக்கு அனைத்து விதமான சேவைகள் பட்டாமரத்துலேருந்து அனைத்துமே இப்போ அதாவது மக்களுக்கும் அரசு நிர்வாகத்தோட தொடர்பாக தான் நாங்கள் இருக்கிறோம். என்ன தேவைகளோ செஞ்சு கொடுத்துட்டே தான் இருக்கோம். நம்ம மற்ற எல்லா எல்லா
பொதுமக்கள் பிரச்சனைகளுக்கு
நீங்க திமுக இணையறதா சொல்லப்பட்டிருக்கு, அது உண்மையா இல்ல?
இல்லை அப்படி அப்ப அப்படி இல்லைங்க.
அப்படி இருந்தா
நான் இன்னும் எதுவுமே முடிவு எடுக்கல.
இப்போதைக்கு அதை முடிவு.
இப்போ எந்த முடிவு எடுக்கலைங்க.
அது வாய்ப்பு இருக்கா
வரும் தேர்தலில் அவர் தனித்து நிக்கிறதா சொல்லியிருக்கிறார். அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
எல்லா தேர்தலும் தனித்து நிற்கிறதாங்க. அது அது எப்பவுமே தனித்து நிற்கிறதாங்க. அதுல எதுவும் மாற்றம் இல்லை.
கொள்கையில முரண்படுறாருன்னா எந்தெந்த கொள்கையில மு- முரண்படுறாரோ? ஏதாவது ஒரு கொள்கையா இல்ல பல பல்வேறு கொள்கைகள்?
இல்லை, அதுதான் இப்போ சமூக ச இப்போ தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இரண்டு சமூகங்கள், இரண்டு பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு இடையில வந்து பிளவு ஏற்படுத்தும் வகையில் பேசுறாரு. ஒரு சமூகம் உயர்த்தி பேசுகிற, ஒரு சமூகம் தாழ்த்தி பேசுகிற அந்த மாதிரி சூழல் வந்து உருவாக்குறாரு. அது நம்ம உறவினர் நண்பர்களாக இருப்பாங்க, அவங்களுக்கு பதில் சொல்ல முடியாத சூழல் நமக்கு ஏற்படுது. மக்களை சந்திக்கும் போது நமக்கு பெரும் பிரச்சனைகளாக இருக்கும். கள களத்தில் இருக்கும் நம்ம நமக்கு பிரச்சனை இல்லை.
வேற என்ன? அது ஒரே ஒரு பிரச்சனை தான் சொல்றீங்க.
அது மாதிரி தாங்க நான் நம்ம கொங்கு பகுதியில் சொன்ன இல்லைங்களா, அந்த பிற்படுத்த இவங்களை அருந்ததி சமூகத்தை பற்றி பேசுனாங்க இல்லையா, வந்தேரிகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லைங்களா, அவங்களோட பங்களிப்பு சமூகத்துக்கு பெரும் பங்களிப்பு இருக்கு நமக்கு. அவங்கள வந்து அப்படி நம்ம புறக்கணிச்சிட முடியாதுங்க.
இப்போ உங்களுக்கு வந்து ஏதாவது தேர்தலில் சீட் கொடுக்கலங்கிறது வெளியே ஏதாவது வர்றீங்களா இல்ல?
சார்? இது அவரு
இல்லை, இப்போதான் வேட்பாளர் தேர்வு நடந்துட்டு இருக்குங்க. அது ஒரு பிரச்சனை.
சார், அவர் முன்னுக்கு பின்
இப்ப நீங்க நாம் தமிழர் நாம் தமிழர் கட்சியில இழந்ததும் பெற்றதும் என்ன மாதிரி இருக்கு? என்ன இழந்திருக்கீங்க இப்ப போறாங்க?
இழந்தது ஒன்றும் இல்லைங்கம்மா.
இழந்தது வந்து பல மாவட்டங்கள்ல பல பொறுப்பாளர்கள் சொல்லியிருக்காங்க. அதேதான் இல்ல வடக்கு மாவட்டம்னா இல்ல இல்ல அதாவது நான் என்ன சொல்றேன்னா, இது வரைக்கும் நிறைய இடங்கள்ல பல இடங்கள்ல பல பொறுப்பாளர்கள் சொல்லியிருக்காங்க.
இவரு வடக்கு மாவட்ட செயலாளரா நீங்க இழந்தது என்ன?
அதையே ரிப்பீட் ரிப்பீட்டா பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
இவர் என்ன இழந்ததுன்னு கேக்குறேன்.
இல்லை, இழப்பெல்லாம் இழப்புன்னு நான் எதுவுமே சொல்லலைங்க.
வந்தது.
நான் இதுலேருந்து வெளியேற வரேன்னு சொல்ல கொள்கை முறையில தான் வெளியேறோம், மற்றபடி இழப்புன்னு எதுவும் கிடையாது. நான் விரும்பி தான் வந்தேன் நானே. இப்போ நான் அவர் சொன்னதுக்கும் அந்த வரையறைகளுக்கு தகுந்த மாதிரி என்ன நடவடிக்கைகள் இல்லை, மாற்றம் இல்லை, வெற்றியை நோக்கியான பயணம் இல்லைன்றதுக்காக நம்ம அதுலேருந்து வெளியேறோங்க. நம்ம
உங்களோட கட்சி விலகுறதுக்கு பின்னாடி திமுக இருக்கதா சொல்றாங்க.
இல்லை, அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்க, அப்படி இல்லைங்க. நாங்கள் இனிதான் முடிவு எடுக்கணும் நம்ம.
அப்படியே இல்லை, இனிமேலே அதை பற்றி முடிவு பண்ணணும்.
திமுக இணையறதுக்கு வாய்ப்பு இல்லையா?
இல்லை, அப்படி இல்லை, இது எதுவுமே முடிவு எடுக்கல, எந்த முடிவும் எடுக்கலைங்க நம்ம.
அப்படின்னா எந்த கட்சியில இணைவதா இருந்தா வெளியே வந்துட்டீங்க. எந்த கட்சியில
இல்லை, இப்போ இது வரைக்கும் எதுவும் முடிவு எடுக்கலைங்க.
உங்க கொள்கைக்கு உகந்த கட்சியில
எங்கள் கொள்கையில் சார்ந்து தான் பயணிக்கிற மாதிரி இருக்கும்.
சார், உங்க வந்து தனித்தா தமிழ் தேசிய அரசியல் பேசுறீங்க நீங்க.
ஆமாம்.
உங்களுக்கு ஒத்து போற கட்சி இப்ப எந்த பெரிய அரசியல் கட்சியில எதுவும் இல்லை. அந்த அடிப்படையில் நீங்க யார் பேசுறீங்க?
இல்லை, இப்போதைக்கு எதுவும் முடிவு இல்லைங்க. இப்போ விலகிறோன்றது தான் தெரிவிக்கிறோம் நம்ம. நீ யோசிச்சு தான் முடிவு எடுக்கணும்.
தமிழக தமிழகம் தமிழகம் தமிழக வெற்றி கழகம் தொடங்கும் போதே வந்து இது வந்து நாம் தமிழருக்கு ஒரு பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்னாங்க.
நிறைய உறவுகள்
அந்த கட்சி தொடங்கினதுக்கு பிறகு தொடர்ந்து நான் அவங்களுடைய கட்சியில இருந்து நிறைய பேர் வெளியே போயிட்டு இருக்காங்க. நீங்க அந்த பக்கம் போறது வாய்ப்பு இருக்கா?
இல்லை. இப்போ அண்ணன் சீமானை விட பெரிய ஆளுமை கிடையாதுங்க விஜய் வந்து. நம்ம அவர் அவர் அவருக்கு பின்னாடி போறதுக்குள்ள வாய்ப்பே இல்லைங்க. அந்த மாதிரியான இதுல கிடையாது நம்ம.
வேற யார்
இப்போ நாங்கள் அது முடிவு எடுக்கிறோங்க.
சார், ஆரம்ப
நான் இங்கே அதிருப்தியில வெளியேறோம், அவ்வளோதான். நாங்கள் எங்கே இணைன்றதை பற்றி முடிவு
இல்ல
அதிருப்தியில வெளியேறோம்.
எடுக்கல.
ஆரம்ப
நம்ம உறுதியாக வந்து விஜய் பின்னாடி போறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அந்த அந்த மாதிரி துளியும் கிடையாது.
ஆரம்ப கட்டத்தில் இருந்த சீமான் அவர்களுக்கு தற்போது இருந்த சீமான் அவர்களுக்கு மனநிலையில் பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்கா?
இப்படியெல்லாம்
இல்லை, அந்த மாதிரி இல்லை. நான் கொள்கை முறையில் தான் நாங்கள் வெளியே நாங்கள் நாங்கள் எதிர்பார்த்து வந்தோம். அவர் அண்ணனோட பேச்சுக்கள் கருத்தியல் ஈர்க்கப்பட்டு தான் வந்தோம். அவர் ஒரு நடிகராகல அவரை பார்த்து வரலைங்க. நம்ம அவரோட கொள்கையில ஈர்த்து தான் நம்ம வெளியே வந்தோம். அதுபடி நகர்ப்புற இளைஞர்களுக்காக பார்க்குறோம். நம்ம வெற்றிக்கான வழிகளையும் போறதில்லை. இப்போ வேட்பாளர் தேர்தல் நிறைய அடுத்தடுத்த மாநிலம் பூராமே ஒரே மாதிரி மனநிலையில இருக்கிறாங்க. உங்களுக்கே தெரியும் தொண்டர்களோட மனநிலை என்ன இருக்குன்றது. அது தலைமையில சொல்றதுக்கு அடுத்த கட்ட தலைமைகள் இல்லை எடுத்து அவருக்கே அவரு பதில் எல்லாமே சொல்றாரு, நம்ம அழைச்சா பேசுறாரு. ஆனா அவரிடமே அதை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க முடியல. அதுக்கான தீர்வும் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஆண்டுகளா நான் இதை சொல்லிட்டே இருக்கேன், பதிவு பண்ணிட்டே இருக்கேன். நம்ம ஓடுறது வேலையில, நம்ம அரசியல் கட்சியை நகர மட்டும் வேலையில வெற்றியை நோக்கி நகரணுன்றது நம்ம நம்மளோட எண்ணமா இருக்கு. இப்போ அது அதுக்கான வாய்ப்புகளே இல்லைங்கும் போது தான் நம்ம வெளியேற வேண்டிய சூழ்நிலை.
அதிமுக திமுக போன்ற ஒரு சில கட்சிகள் வந்து கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடத்தியும் அதுல உடன்பாடு இல்லாம வரக்கூடிய தேர்தலில் வந்து தனித்து இருநூத்தி பதினாறு தொகுதி தனித்து நிற்போம் அப்படின்னு சொல்லி எடுத்த முடிவு வந்து உங்களுக்கு எப்படியா இருக்கு?
இல்ல, அண்ணன் அவர் தனிச்சு நிக்கிறது தான் பெருமையா இருக்கு. ஆனா சில அதான் கொள்கை முறையில தான் சொன்னாங்க அண்ணன்.
ஆனா அது வெற்றியை நோக்கி போகாதனால
ஆமாங்க, அதற்கான வேட்பாளர் தேர்வு அதெல்லாமே நான் எடுக்கிறதா முடிவு, நீங்க இருந்தா இருங்க, இல்லாட்டி போங்கன்றாரு. அவ்வளவுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லைங்க. சிம்பிள் தான் அது. அதே போல தான் நாங்கள் சில பேர் இல்லைன்னா வெளியேறோம், அவ்வளவுதான், வேற ஒன்றும்.
அதான் இப்ப கேட்டாரு, அவர் ஹிட்லர் மாதிரி நடந்துக்கிறாருன்னு கேட்டாரு இல்லையா? நீங்க இப்ப அந்த முடிவு எடுக்கிறாரு
ஹிட்லர் மாதிரி இல்லை, அன்பா தான் நடந்துக்கிறேன். ஹிட்லருக்கும் அண்ணனுக்கு வித்தியாசம். அது அது அவ்வளவு பெரிய மா இதில் இல்லை, ஒரு சில முடிவுகள் தான் நம்ம சொல்றோம்.
அவர் எடுக்கிறதா முடிவு.
அதை நான் சொல்லுங்க, வெற்றி வெற்றியை நோக்கிய நகரவில்
எதிர்த்து தனித்தனியா பொறுப்பாளர்கள்
இதுக்கு முன்னாடி வந்து அவர் வந்து எப்போதுமே தம்பிகள் அப்படின்ற ஒரு வார்த்தையை குறிப்பிட்டு எல்லாத்தையும் ஒரு இதாக பண்ணிட்டு இருந்தாங்க. அண்மை காலமாக அவர் வந்து எல்லாத்தையுமே வந்து ஒரு எதிர்ச்சியான போக்குல மரியாதை இல்லாம பேசுறாரு.
அப்படி இல்லை.
அது காரணமாக தான் நாங்கள் வெளியே உங்களுக்கு முன்னாடி வெளியே பல மாவட்டங்கள்ல இருக்கோம்.
இல்லை, எனக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. ரொம்ப மரியாதை நடந்துக்கிறாங்க. அதுல இல்லை அண்ணனை பத்தியோ கட்சியை பத்தியோ இல்லை. அடுத்த கட்ட தலைமைகள் சரியா வலுவாமையில வேட்பாளர் தேர்வுகளை தொய்வு இருக்கு. நம்ம மக்கள் வந்து வர மாட்டேங்கிறாங்க. நான் நான் என்னோட இதில் சொல்றேன். நான் நான் இப்போ திமுக அதிமுக குடும்பம் தான், அதுல இருந்து பின்னணியிலேருந்து வந்தவன் தான் நான். அரசியல் எனக்கு சின்ன வயசுல எட்டு வயசுலேருந்து இருக்கிறோம் நம்ம. யாருமே நம்ம உறவினர்களே வர மாட்டேங்கிறாங்க கட்சி. அதனால நம்ம வெளியேற வேண்டிய சூழல் இருக்கு. அது பிரச்சனை.
முக்கிய பொறுப்பாளர்களை வந்து ஒருமையில பேசிட்டு வராங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
அது அந்நிய மக்களோட அந்நிய மக்களோட அந்நியப்பட்டு இருக்கு. நம்ம அந்த கொள்கையில் வந்து நம்ம மொழி ரீதியா பேசுறதோ ஏதோ வந்து மக்களுக்கு வந்து பிடிக்க மாட்டேங்குது, அந்நியப்பட்டு இருக்கும் நம்ம. அதான் விஷயம். மக்கள் மக்கள் இந்த பகுதியில வந்து இங்கே மாற்று மொழி சமூகம் அதிகம் நாற்பது ஐம்பது சதவீதம் அதிகமாக இருங்காட்டி இங்கே அதை ஏற்றுக்க மாட்டேங்குது. கோவை பகுதியில் வந்து கொங்கு மண்டலங்களில் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க.
பொறுப்பாளர்களை வந்து ஒருமையில பேசுறது வந்து
அப்படியெல்லாம் இல்லைங்க, அந்த மாதிரி இந்த இந்த பகுதியில இந்த உங்களுக்கு தெரியும், இந்த பகுதி உறவுகளை அவர் வருவார்.
இல்ல, அவர் ஒருமையில தான் பேசிட்டு இருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க? தமிழகம் முழுவதும் ஒருமையில பேசக்கூடிய சூழ்நிலை இருக்கு, அதை எப்படி
அப்படி அப்படியா அப்படியெல்லாம் இல்லைங்க.
ஒருபோதும் நம்ம அந்த மாதிரிலாம் பேசுறது.
எங்க இந்த மாதிரி பேசுனது இல்லைங்க.
நிர்வாகிகள் கூட இப்ப சீமான் அவர்கள் ரஜினியை சந்திச்சிருக்காரு.
அது தனிப்பட்ட ஒரு தனிப்பட்ட விஷயமா இருக்கலாம்.
அது தனிப்பட்ட கருத்துங்க. இல்லை, எல்லாருமே பேசிட்டு தான் இருக்காங்க. நாங்கள் அந்த மாதிரி முடிவுல இல்லைங்க. நம்ம இங்க இருந்துட்டு இதுக்கான இணையான ஒரு கொள்கையில இருந்தா போவோம், இல்லாட்டி அமைதியாக கடந்து போவோம், அவ்வளவுதான்.
நாம் தமிழர் முக்கியமான நிர்வாகியா இருக்கக்கூடிய ஒருத்தர் காளியம்மாள். அவங்க இப்ப சமீபத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க எவ்வளவு கட்சிக்குள்ள பிரச்சனை ஏற்பட்டாலும் நான் வந்து சீமானத்தை பின்தொடர்வேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இப்போ நாங்களும் கட்சியை விட்டு தான் வெளியேறதான் சொல்லியிருக்கேன். இப்போ நான் அவர் மேலே எதுவும் குற்றச்சாட்டு வைக்கலையே,
வேற எதுவும் எதிரா எதுவுமே சொல்லல.
தேர்தலுக்காக பின்தொடர்றது வேறையா?
இப்போ குற்றச்சாட்டுகள் எதுவும் வைக்கலையே.
நாங்க குற்றச்சாட்டுகள் எதுவுமே கிடையாது.
கடைசிக்கு நாங்கள் வாக்காளர்களாக கூட இருக்கலாம், நம்ம வெளியேறோம், அவ்வளவுதான்.
நாங்க பொறுப்பாளர்கள் விலகிறோம்,
நம்ம பொறுப்புல இருந்து தான் விலகுறோம். நம்ம பொறுப்பாளர்கள் இல்லை. நம்ம நம்ம நமக்கு அடுத்த கட்சியை விட்டு அடிப்படை உறுப்பினர்லேருந்து விலகுறோங்க.
நாம் தமிழர் கட்சி விட்டு விலகல.
நம்ம
மொத்தம் எந்த இதுல எத்தனை பேர் நீங்க வெளியே வரீங்க?
கட்சியை விட்டு வெளியே போறாங்க. இப்போ மேல்மட்ட பொறுப்பாளர் மட்டும் ஒரு பத்து இருபது பேர் இருப்பாங்க.
இல்லை கோவை ஓட்டு
பொறுப்பாளர்கள்
பொறுப்பாளர்
பொறுப்பாளர்கள் இருக்கோம். எங்க பின்னாடி
ஒட்டுமொத்த பொறுப்பாளர் வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் விலகுறாங்க.
வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் இருபது பேர்.
ஆமாம்,
இப்போ உங்கள்கிட்ட யாராவது இந்த நீங்க விலகிறது ஏற்கனவே தலைமைக்கு தெரியுமா?
வேறங்க
இந்த மாவட்ட மாநகர மாவட்டம் ஏதாவது பேசினாங்க சமாதானம்
தெரியும் தெரியும் தெரியுங்க. எனக்கு எனக்கு மேலே இருக்க எல்லாத்துக்குமே தெரியுங்க. நான் தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கேன். ஒரு ஆண்டுகளாக இந்த இங்கே இருக்க பிரச்சனைகள் எல்லாம் சொல்லி க கடத்தியிருக்கேன். எந்த தீர்வு இல்லைன்னு இருக்காத அப்புறம் இறுதியாக முடிவு எடுக்க வேண்டியது.
தலைமையில இருந்து ஏதாவது சமாதான பேச்சுவார்த்தை ஏதாவது பேசுனாங்க?
அதுதான், இப்போ அமைதியாக இருங்க, கடந்து போங்க, அதுதான் பதில். வேற ஒன்றும் இல்லைங்க. முடிவு எடுக்கணும்.
யார்
எல்லாருமே சொல்கிறோம் அதே தான்.
மேல்
அதான் சொன்ன இல்லைங்க, நம்ம சிறந்த ஆளுமைகள் எல்லாம் இப்போ இல்லை. நம்ம பழைய ஒரு கல்யாண சுந்தரம் போலியோ ராஜீவ்காந்தி போலியோ அந்த மாதிரி ஆட்கள் இங்கே இல்லை. இப்போ அண்ணன் ஜெகதீஷ் பாண்டி இருந்தார், ராவணன் இருந்தார், அவங்கள இப்போ இல்லை. சரியான வழி நடத்தக்கூடிய ஆட்களும் இல்லை, அடுத்த கட்ட தலைமை இல்லை. சும்மா அப்படியே அதனால நம்ம அதை வேண்டாம் அப்படின்னு சொல்லி வெளியேறாங்க.
நீங்க வெளியே போறது வந்து ஒரு தலைவர் சீமான் தெரியாது
தெரிய தெரியாதுங்க, தெரியாது.
சொல்லிருக்கீங்க.
இல்லை அவர்கிட்ட சொன்னது இல்லைங்க, மற்ற எல்லாத்துக்கும் தெரியும்.
எந்த தகவலுமே வந்து அவருடைய பார்வைக்கு நேரடியாக கொண்டு வரலாம்.
நான்
நேரடியா போக போக. இப்போ அந்தந்த இடத்துல பொறுப்பாளர்கள் எதுக்காக போட்டிருக்காங்க அப்படின்னா, கண்காணிக்கிறதுக்கு, அவங்க கீழே வேலை செய்யறோம்னா நம்ம சொல்றதை கேட்கணும், நம்ம களமாடுறோம் அப்படிங்கும்போது நம்மளுடைய பிரச்சனையை நேரா சீமானன் கூப்பிட்டு சொல்ல முடியாது. எனக்கு மேல உள்ளவங்கள்ட்ட நம்ம சொல்லும்போது நான் களத்துல நிக்கிறேன், அப்ப எனக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம் என்னன்னு. அப்ப நம்ம சொல்லும் போது அதுக்கு உண்டான பலன் கிடைக்கல அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு பேசுறதுக்கு அவர் அங்க இல்லை. அண்ணனை குறை சொல்லலை நாங்க, அவர் கீழே இருக்கிறவங்களுடைய எங்களுடைய வேலைகளுக்கு உண்டான அங்கீகாரம் எங்களுக்கு கிடையாது. இதுதான் இங்க முன்வைக்கிறது. அவருக்கா அந்த கொள்கைகள் வந்து முன் முன்னுக்கு இருந்தாலும் நாங்க களமாடும் போது பெண்களுக்கு என்னதான் சம உரிமை கிடைச்சாலும் பெண்கள் அங்க வேலை செய்யறவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் இல்லையா? இப்ப என்னுடைய தொகுதி பெண்கள் தொகுதி அப்படின்னா அந்த இடத்துல யாரு களமாடுறாங்களோ அவங்களுக்கு சீட் கொடுக்கணும். அந்த வேலைகள் எப்படி பண்றாங்க, இவங்க நின்னா ஜெயிப்பாங்களா, அது எல்லாமே ஆஹ் பார்க்கணும். அப் நம்ம ஒரு கருத்து சொல்லும் போது அதை ஆராய்ச்சி பண்ணாம அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை பண்ணும்போது தான் எங்களுக்கு அந்த இடத்துல அமைதியா இருக்கணும்னு தோணும்.
எப்போதுல இருந்து அவர் கொள்கையில முரண்படுறாங்க? எப்பயில இருந்து அவர் கொள்கையில இருந்து முரண்படுறாங்க?
எங்களுக்கு சில சமீப காலமா அப்படி இருக்கு. நாங்க எதுவும் இது பண்ணல.
எந்தெந்த கொள்கை,
எங்களுக்கு எங்களுக்கு வந்து என்னன்னா அவரை நாங்க குறை சொல்ல இல்லை, எங்களுக்கு மேல உள்ள பொறுப்பாளர்கள். அதுக்கப்புறம் எப்படி பேச்சுவார்த்தை நடக்குது அப்படின்னு பார்க்கணும்.
எந்த கொள்கையில அவர் முரண்படுறாரு?
இல்ல அண்ணன் சொன்ன மாதிரி நான் எல்லாமே நம்ம சொல்ல முடியாது. சில விஷயங்கள் சொல்லியாச்சு.
நீங்க பாதிக்கு வேட்பாளர்ல பாதி பெண் பாதி ஆண் அப்படின்னு நிறுத்துறாரு. அந்த கொள்கையில எல்லாம் உடன்பாடு இல்லையா?
அதாவது அதெல்லாம் நாங்க பாராட்டுறோம், அது எல்லாமே நாங்க பாராட்டுறோம். பட் என்ன அப்படின்னா அது யாருமே கொடுத்தது கிடையாது.
எல்லா கட்சியிலுமே வந்து எல்லா
பெண்களுக்கு சம உரிமை கொடுக்குற இடத்துல நாங்க அண்ணனை குறை சொல்லவே மாட்டோம். அதை யாருக்கு கொடுக்குறன்றதுல முடிவெடுக்கிறதுல தவறு எடுக்கிறாரு.
எல்லா கட்சியிலுமே வந்து இந்த உட்கட்சி பூசல், இந்த மேல இடம் கீழ இடம் சண்டை இருக்கதான் செய்யும். ஆனா அதை எதிர்த்து நம்ம அரசியல் பண்ணாத போது நாளைக்கு நீங்க வேற கட்சி போவீங்க அப்படி அந்த கட்சி அப்படி தாவல் இருக்குமா இல்ல எப்படி?
ஆமாங்க, கட்சி தவறதை பத்தி நாங்க இங்க பேசவே விலகிறத பத்தி தான் நாங்க பேசுறோம்.
அப்படி பேசவே வரலையே, விலகிறதா சொல்லியிருக்கோம். நம்ம கட்சி தாவலோ நம்ம
இல்ல, பிரச்சனையா அது எல்லா
நாங்க
அப்படிலாம்
கட்சியிலுமே இருக்கே அந்த பிரச்சனை.
முடிவு எடுத்துட்டு வந்திருந்தா நாங்க இந்த கட்சிக்கு போறோம்னு நாங்க சொல்லியிருக்கோம்.
இல்லை, அப்படி இல்லைங்க. அந்த பிரச்சனை இருக்கிறதுல தலைமை இல்லை.
நம்மளோட பேச்சுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கிறப்ப அதுக்கான போராட்டம் வந்து வேறு வழியா இருக்கும்ல.
இப்போ நான் என்னன்னா இல்லை, இப்போ இல்லை எங்க தலைமை பொறுப்பு
அது வெளியேறுங்கிறது வந்து
இல்லை, க க கடந்த ரெண்டு ஆண்டுகளாக மேல்மட்ட பொறுப்பாளர்களுக்கெல்லாம் சொல்லிட்டு தான் இருந்தோம்.
நாங்க போராடி அதுக்கப்புறமா தான் கடைசியான
ஆனால் அது கரெக்டான தீர்வு யாரும் கொடுக்கலாங்க.
இப்ப ரெண்டு ஆண்டுன்றீங்க, இந்த ஆண்டுதோறும் கூட்டம்லாம் நடத்திருப்பாங்கல்ல, அந்த கூட்டங்கள்லாம் நடந்ததா?
இல்லை இல்லை எங்க இப்போ கூட்டங்கள் கலந்தாய்வுல கடிதம் மூலமாக தகவல் தெரிவிச்சிருக்கு. அது அது பிரச்சனை இல்லை. என்னன்னா இப்போ நான் இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, நம்ம இங்கே உள்ளூர்காரங்க நம்ம நண்பர்களாக இருப்பாங்க, உறவினர்கள் இருப்பாங்க, எல்லா மாற்றுக் கட்சியில் திமுக அதிமுக இருப்பாங்க. இப்போ நம்ம அவர்களோட பழகிறது பேசுறது ஒன்றா பயணிக்க ஒரு கோயிலுக்கு போகணும் ஒன்றா தான் போவோம். திமுக அவங்க ஒன்றிய பொறுப்பில் இருப்பாங்க, பகுதி பொருள் பொறுப்பாளர்களாக இருப்பாங்க. அவர்களை வச்சு நம்மளை கருத்து வேறுபாடுகள் உருவாக்குறது, இவங்களோட கூட்டணியில் இருக்காங்களா, இப்போ கூட கேட்டீங்களே திமுக இணையரியா அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்களாக தான் நம்ம பயணிப்போம். நம்ம கட்சி கடந்து இருப்போம். அவர் மட்டும் திமுகலையும் பேசுறாரு, அதிமுக எல்லாத்தையும் கூட அவர் பேசிட்டு தான் இருக்காரு. அதே சூழல் தான் நாங்களும் இங்கே உள்ளூர்ல இருக்கும்போது அதை செய்ய வேண்டிய சூழல் இருக்கு. அது மாதிரியான விமர்சனங்களை வந்து பெருசாக இங்கே வரங்காட்டி தான் இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லி வெளியேறும்.
இப்ப நிர்வாகிகள் நீங்க விலகிறீங்க, தொண்டர்களுடைய நிலைமை என்ன சார்?
கொங்கு மண்டலத்துல நாம் தமிழர் கட்சியோட பிரச்சனையா நீங்க என்ன சொல்றீங்க?
நிர்வாகிகள் நீங்க
எல்லாம் அதிருப்தியில தாங்க இருக்காங்க. உங்களுக்கே தமிழகம் பூராமே தெரியும், தொடர்ச்சி அதிருப்தியில தான் இருக்கு. அதை தீர்க்கறதுக்கான எந்த கருத்து கணிப்போ கே கேட்கறது எதுவுமே இல்லை. அதுதான் பிரச்சனை. இங்க என்ன பிரச்சனைனே கூட காது கொடுத்து கேட்கறது.
கொங்கு மண்டலத்துல கொங்கு மண்டலத்துல நாம் தமிழர் கட்சியோட பிரச்சனையா நீங்க என்ன பாக்குறீங்க? ஏன்னா கடந்த தேர்தல்ல பாத்தீங்கன்னா அவரோட கேம்பெயின்ல கூட்டம்லாம் இருந்தது. தமிழ் தேசியம் தாண்டி பொதுவாகவும் அவர் பேசிட்டு இருப்பாரு. இருந்தாலும் இங்க உள்ள அதிருப்திக்கு காரணம் என்ன? கொங்கு மண்டலத்தோட
அதிருப்தி கொங்கு மண்டலத்துக்கு அதாங்க. நம்ம ஊரை பொறுத்த வரைக்குமே இங்கே மாற்று மொழி அதிகமாக இருக்காங்க. இப்போ கேரளா மலையாளம் ஆகட்டும், தெலுங்கு, கன்னடம் பேசக்கூடிய எல்லாரும் இப்போ நமக்கு நண்பர்னா எல்லாருமே இப்போ ரொம்ப நெருங்கிய நண்பர்களும் பார்த்தீங்கன்னா ஒரு மலையாளியா இருப்பாங்க, தெலுங்கு, கன்னடம் அப்படி தான் இருப்பாங்க. நம்ம கட்டாயமாக இருப்போம். அதை சேர்ந்து நம்ம கொள்கை ரீதியாக நம்ம பயணிக்கிறோம். வாக்கு செலுத்தும் போது நமக்கு செலுத்துறது இல்லைங்க, அவங்க நம்ம கூடவே இருப்பாங்க, நம்மளை வந்து ஏற்றுக்கிறது இல்லைங்க. நாம் தமிழரை முற்றிலும் ஏற்றுக்கிறது இல்லை. நான் விலகிறதுக்கு உண்மையான காரணமே அதுதான். நம்ம நம்ம மண்டலத்தில் வந்து அவங்க நம்மளை விரும்புறது இல்லை, தவிர்க்கிறாங்க.
கொங்கு மண்டல மக்கள் எது?
மொழி ரீதியாக நிற்கிறங்காட்டி தவிர்க்கிறாங்க.
மொழி ரீதியா
மொழி மொழியை முன்னெடுத்து வலிமையாக நிற்கிறங்காட்டி அது தவிர்க்கிறாங்க. இங்கே அரசியல் நமக்கு அது வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு ஆண்டுகளா இங்கே எடுபடலை.
நாம் தமிழரோட அடிப்படை கொள்கையிலேயே இந்த வேற்றுமை இருக்கு, மொழி, இனம் பிரச்சனைகள் இருக்கு, அதெல்லாம் ஏற்றுக்கொண்டு தான் பயணிக்கிறீங்க. இப்போ அதை கொஞ்சம் வாய்ஸா பேசுறாரு உங்க தலைவர். அதை காரணம் காட்டிட்டு வந்தீர்கள் சொல்றாரு, மற்ற கம்யூனிட்டி வெளியே பேசுறாரு, தாழ்த்து பேசுறாரு, வெளியே வர்றது நியாயமா இருக்குமா?
இல்லை, அதுதான் பிரச்சனையா இருக்கு இங்கே.
அடிப்படை கொள்கையிலே அது இருக்கா இல்லையா?
அதாவது நான் இப்போ சொன்னது என்ன சொன்னீங்க, நம்ம வெல்லணும். நம்ம அரசியல் சும்மா நம்ம நேரத்தை எல்லாத்துக்கும் தொழில் இருக்கு, வேலை இருக்கு, அதை விட்டுட்டு ஏன் நாங்கள் பகுதி நேரமாக முழு நேர அரசியல்வாதிகள் கிடையாது.
தமிழ் தேசிய அரசியல் அது இருக்கு தமிழர்.
நம்ம வேலையை விட்டுட்டு பகுதி நேரம் வரோம், நம்ம மக்களுக்கு ஏதாவது சேவை செய்யணும்னு வரோம். நமக்கு அது செய்யக்கூடிய சூழலே உருவாகாத மாதிரி போயிட்டு இருக்கும்போது தான் நம்ம அது வெளியேறு, சரி இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி வெளியேறாங்க. வேற எதுவும்
இதை விட வலுவான தலைமை சொல்றீங்க இல்லையா? இதை விட வலுவான தலைமை எங்க இருக்கும்?
இல்லை. அது நாங்கள் அதை பேசி நான் நிறைய பேர் இருக்காங்க.
தமிழகத்துல எந்த தலைமை வலுவா இருக்கிற மாதிரி
நாங்கள் வந்து குறைவான ஆட்கள் தான் வந்திருக்கிறோம். கருத்து முறையில் நிறையா இருக்கிறாங்க, அவங்களோட பேசி முடிவு
இல்ல, நான் என்ன கேட்கறேன்னா, நீங்க சொல்லும் போது இதை விட ஒரு வலுவான தலைமை எங்க இருக்கும், அதை பார்த்து நாங்க அடுத்த இதுல போவோம் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னீங்க.
இல்ல நீங்க அதான் சொன்னீங்க, விஜய் விஜய் கேட்டதுக்காக சொன்னாங்க.
எந்த தலைமை வலுவா இருக்கிறதா நீங்க பாக்குறீங்க?
விஜய் வந்து அண்ணனுக்கு இணையான தலைவர் கிடையாது, நம்ம அது அது மாதிரி கிடையாது.
விஜய்க்கு முன்னாடி நீங்க சொன்னது இதை விட வலுவான தலைமை எங்க இருக்கும்? மாற்று கட்சிக்கு நீங்க போயிருக்காங்க.
இல்ல நீங்க பேசும்போது குறிப்பிட்டீங்க அண்ணன் ராஜீவ் காந்தின்னு சொல்லிட்டு, அவர் இப்ப திமுக இருக்காரு, அவங்களுடைய ஆலோசனை
இல்ல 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 அவரு அதை நான் இல்ல கல்யாணம் ஆமா
கல்யாண சுந்தரம் அதிமுக இருக்காரு.
அப்படிங்கிறது திமுக வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற கேள்வி.
இல்ல இல்ல அவ அவர்கள் இருக்கும்போதே நாங்க இரவு பன்னெண்டு இல்ல
அவங்கள மாதிரி ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் முதல்ல மாதிரி இல்லை அப்படின்றத சொல்ல வரோம்.
அடுத்து இரவு இரவு ஒரு பன்னெண்டு மணிக்கு அடிச்சாலும் அழைப்பு எடுப்பாங்க, என்னன்னு வருவாங்க, பிரச்சனைகளை தீ அப்பவே தீர்த்துருவோம்.
அவங்களும் கட்சியில் இருக்கும்போது சீமானு
நம்ம மேல தவறு இருந்தால் தவறுங்கய்யா மாத்திக்கம்பாங்க, வேற யாராவது தவறு இருந்தால் அதை பேசி சரி பண்ணுவாங்க. அந்த சூழலுக்கு இப்போ ஆட்கள் இல்லை. அதுதான் பிரச்சனை, உண்மையான காரணமே அதுதான் நடக்குது. அடுத்த கட்ட தலைமைகள் சரியா இல்லை.
இல்ல உங்களை வந்து ராஜீவ் காந்தி வழிநடத்துவாருன்னு
அப்படி இல்லை இல்லைங்க.
அப்படி இல்லை.
அந்த காலகட்டத்தில் அவர் இருந்தபோது பயணிச்ச போது சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லா இல்லை அவரே சொன்னேன், நான் ஜெகதீசன் சொன்னேன், ராவணன் எல்லாத்தையும் தான் சொல்றேன்.
இல்ல, வலுவான தலைமை எதா நீங்க பாக்குறீங்க? தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள்ல எந்த
ஆளுமை தான் சொல்றேன், சிறப்பான ஆளுமை தான். அதுல அந்த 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 கருத்துல நான் எதுவுமே மாறுபடலைங்களே, அது இன்னைக்கு வரைக்கும் மாறுபடல.
யார் அந்த தலைமை? நீங்க உங்க பார்வையில எந்த தலைமை சிறப்பா இருக்கு?
இல்லை இப்போதைக்கு அப்ப எதுவும் இல்லைங்க. அப்படி நாங்கள் அதை முடிவு எடுத்து கண்டிப்பா
இந்த கேள்வியோட சேர்த்து ஒரு பதில் சொல்லுங்க. சேர்த்து இப்ப நீங்க வேற கட்சியில சேர போறது இல்லைன்னு சொல்லிட்டீங்க, கட்சி விட்டு வெளியில வரணும்னு சொல்லிக்கிறீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
தனி அணியா செயல்படுற மாதிரி இருக்கா? நாம் தமிழர் ரெண்டா பலம் கொடுத்தா
அப்படி எல்லாம் இல்லைங்க. நாம் தமிழர் முதலே நிறைய பிளவுபட்டு வச்சு நாம் தமிழர்ல என்ன பிளவுபடுறதுக்கு ஒன்றும் இல்லை.
நிறைய பேர் தமிழகத்துல இந்த மாதிரியான பைத்தியில இருக்கும்போது நாளைக்கு ஒன்றிணைக்க தாம் நாம் தமிழர் டூன் வாரதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா?
இல்லை நான் அது இப்போதைக்கு எதுவும் முடிவு இல்லைங்க. நான் யோசிச்சுக்கிறேன்.
தலைமை தலைமையில உங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆனா கட்சி கட்டமைப்பு பிரச்சனை இருக்கு.
ஆமா,
அப்படி கட்சி கட்டமைப்பு சிறப்பாக சிறப்பாக இருக்கிற கட்சியில நினைக்கிறீங்களா?
இல்லை இப்போதைக்கு அந்த முடிவு எதுவும் இல்லை, எடுக்கலைங்க.
மற்ற
இனிமேல் யோசனை பண்ணிட்டு பண்ணுவோம்.
இல்ல கேக்குறேன், கட்டமைப்பு பிரச்சனை, சிறப்பாக இருக்கிற கட்டமைப்பு, ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுறது அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு இருக்கக்கூடிய கட்சி தமிழ்நாட்டில் அதிமுக, திமுக, நீங்க
இல்லை மற்ற கட்சிகள் எல்லாம் இருக்கு. மற்ற இல்ல மற்ற எல்லா கட்சியிலும் கட்டமைப்பு கட்டமைப்பு வலிமை அதிமுக திமுக வலுவாக தான் இருக்காங்க. திமுக வலுவா வலிமையான கட்டமைப்போட தான் இருக்கிறாங்க. அதுல
திமுக வலுவான கட்டமைப்பு.
இப்ப எந்த கட்சியிலும் சேர போறது இல்லைங்கிறீங்க. அப்ப இது வந்து நீங்க அறிவிக்காமலேயே இருந்திருக்கலாம் இல்லையா?
இல்ல வெளியேறுன்ற சொல்ல நிறைய பேர் இருக்காங்க, அதை தெரியப்படுத்துறாங்க. முகநூல்ல முகநூல்லையே இணைஞ்சு முகநூல்லையே வெளியேறக்கூடாதுன்றதுக்காக அது முறையா தெரிவிச்சு வெளியேறாங்க.
இருக்கக்கூடிய மற்ற மாவட்டங்கள்ல என்ன நினைக்கிறாங்க? உங்களை மாதிரி முடிவுல இருக்கிறாங்க,
எல்லா தமிழகம் பூரா தொடர்புல தான் இருக்குங்க. பேசி எல்லாருமே அதிருப்தியில தான் இருக்காங்க,
எல்லாருமே
அதிருப்தியில தான் இருக்காங்க.
ரொம்ப அதிருப்தியில இருக்காங்க. அதை சரி பண்ண வேண்டிய வேலை எல்லா மாவட்டங்களும் எல்லா மாவட்டங்களும் தமிழகம் பூரா
கோவையில இருக்கக்கூடிய மற்ற மாவட்டங்கள் நிர்வாகிகள்
தமிழகத்துல
அப்படித்தான் இருக்கு.
அவர்கள் எப்போது வெளியே வரணுங்கிற மாதிரியான உங்களை மாதிரியான முடிவு
அனைத்து மாவட்டங்களும் அப்படிதான்.
எங்க போறதுன்னு தெரியாம அமைதியா இருக்காங்க எல்லாருமே. அதே தான், வேற ஒன்றும் இல்லைங்க. இங்க இருந்துட்டு வேற இதுக்கு இணையா வேற எங்க போக முடியாம அப்படியே அமைதியா இருக்க வேண்டிய, கடந்து போக வேண்டியது.
ஏற்கனவே கட்சியிலிருந்து விலகுனவங்க கூட ஏதோ தொடர்புல இருக்கீங்களா? அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க? எங்க போறதா முடிவு இருக்காங்க?
அவங்க தனிச்சுதான் இயக்கமா இயங்குறாங்க, இயக்கமா இயங்குறாங்க. உங்களுக்கு அறிவிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்க அதை இப்போ எதுவும் முடிவெடுக்கலையே, அதுக்கான
அவங்களோட சேர்ந்து நீங்க பயணிக்கிற மாதிரி இருக்கு.
ஆனா இன்னும் எத்தனை பேர் வெளியே போவாங்கன்னு ஏதாவது இருக்குங்களா?
வாய்ப்பு இருக்கு.
யாராவது
நிறைய பேசிட்டு இருக்காங்க இங்க கோவை மாவட்டத்தில் நிறைய பேர் பேசுறாங்க. எல்லா மாவட்ட தமிழகம் பூராமே இதே நிலைமையில அதிருப்தியில தான் இருக்கா. சரி செய்யப்படாமையே போயிட்டு இருக்கிறதா பிரச்சனையா இருக்கு.
கட்சியிலிருந்து விலகுவதாக தலைமைக்கு முறையா கடிதம் ஏதாவது
நான் தலைமை எனக்கு மேல இருக்க தலைமை மண்டல பொறுப்பாளர் தெரிவிச்சிட்டேன். ஒரு மாத காலம் முன்னாடி தெரிவிச்சிருக்கேன், தொடர்ச்சியாக தெரிவிச்சிருக்கேன்.
இப்ப நீங்க வெளியே வரது உங்க பின்னாடி ராஜீவ் காந்தி இந்த மாதிரி முன்னாள் நிர்வாகி
இல்லை அப்படியெல்லாம் யாரும் இல்லைங்க.
யாரு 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 இல்லைங்க, யாரு யாரு இது ஒரு ஆண்டு காலம் போயிட்டு இருக்குங்க. அது அண்ணன் வரைக்கும் தெரியும். தொடர்ச்சி என்னோட பிரச்சனைகளை சொல்லிட்டே தான் இருக்கிறோம். வெளியேறுங்க.
கட்சியில் ஒரு அதிர் அதிருப்தி இருக்குங்காட்டி தான் வெளியேறோம். இப்போதைக்கு எந்த கட்சியில இணையிற எண்ணம் இல்லை. அது இருந்தால் அப்புறம் கூட்டி பேசி
கோவையில வே- வேற ஒரு மாவட்டத்துல என்ன சொல்றாங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போதைக்கு வந்து பொறுப்புகள் யாருக்கும் இல்ல, பொறுப்புகள் புதிதாக போட போறாங்க. அதனால ஒரு சில அதிருப்திகள் ஒரு சிலருக்கு இருக்கு. ஆனா கட்சியை பொறுத்த வரைக்கும் வலுவாதான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்க வந்து நிறைய பேர் எங்க போறதே தெரியாம இருக்காங்க அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்க.
அதுதாங்க, இந்த கொள்கையில பயணிச்சுட்டு வேற எங்கே பயணிக்க முடியாத சூழல் இருக்கு. அதனால எங்க வெளியேற முடியாம அமைதியா இருக்க வேண்டிய சூழல் இருக்கு. பயணிக்க முடியாது. நம்ம அந்த தெளிவா எதிர்பார்த்து தான் வரணும். நல்ல மாற்றத்தை வரையறையில எதிர்பார்த்து வந்தோம். இந்த அளவுக்கு வேற எங்கேயெல்லாம் அதெல்லாம் ப வெளியே வெளியேற முடியாம அமைதியாக கடந்து போக வேண்டிய சூழல்.
இது குறித்து நீங்க ஒருங்கிணைப்பாளர்கிட்ட பேசியிருக்கீங்களா?
கடிதம் மூலமா நிறைய நிறைய முறை சொல்லியிருக்கீங்க, தகவல்கள் பரிமாறி.
கொள்கையை ஏற்றுதான் நீங்க கட்சியில இப்ப மற்ற கட்சியினரோட அந்த கொள்கையை உடன்படுறதா அப்ப உங்களோட கருத்துலயே ஒரு மா- மாறுபட்ட தன்மை இருக்குல்ல?
எப்படி எனக்கு புரியலங்க?
இந்த கொள்கை புடிச்சுதான் நீங்க கட்சியில வந்திருக்கீங்க.
ஆமா,
கட்சியில ஒரு பல ஆண்டுகளாக.
இல்ல, அது அந்த கொள்கையிலிருந்து தவறாரு முன்னுக்கு பின் முறைமுறை. இப்ப ஜாதி இல்லைன்றத, ஜாதிகள் எதுவுமே இல்லை, ஜாதி பார்த்தா தீட்டுன்னு தான் அண்ணன் சொன்னாரு. இப்பவே அதே அந்த ஆன்டி பாலிடிக்ஸ் இவரும் கையில் எடுக்கிறாரு. திராவிட அரசியலை விட மோசமான அரசியல் தான் அது. ஒரு சமூகத்தை உயர்த்தி பேசுற, ஒரு சமூக தென் மாவட்டங்களை தாழ்த்தி பேசுறது வந்து மிக மோசமான அரசியல் தான் கையில் எடுக்கிறாங்க. இப்போ அதெல்லாம் வேண்டாம்னு தான் நம்ம வெளியேறணும். அது எல்லா கட்சியில நிதி அதெல்லாம் எல்லாம் விருப்பப்பட்டு தானே கொடுக்குறாங்க. நம்ம நம்ம கொடுக்குறதா இருந்தாலும் விருப்பப்பட்டு தானே.
யாரையும் கட்டாயப்படுத்தி
நிறைய பேர் வெளியே வர்றாங்க, நாலு பேர் மட்டும் வந்திருக்கீங்க.
பொறுப்பாளர் மட்டும் நாலு பேர் வந்திருக்குங்க. நம்ம வேற வெளியே ஏறும்போது மொத்தமாக வெளியேறுவோம்.
பொறுப்பாளர்கள், முக்கிய பொறுப்பாளர்கள் நாலு பேர்.
என்னென்ன பொறுப்பு?
மகளிர் மாவட்ட செயலாளர், வடக்கு மாவட்டம் அபிராமி.
உங்க பேர் என்ன? அபிராமி.
ஆ,
மாவட்ட செயலாளர் வணிகர் பாசறை செந்தில்குமார்.
மணியன்.
கோவை
உங்க பேர்?
மாவட்ட செயலாளர் வணிகர் பாசறை செந்தில்குமார்.
வணிகர் பாசறை.
இப்போ தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு மிகப்பெரிய கூட்டம் போட்டாங்க, மிகப்பெரிய கூட்டம் போட்டாங்க. அதுல எல்லா கட்சியுமே வந்து வந்தாங்க.
உங்க பேர்?
இதுல வந்து சீமான் அவர்கிட்ட போய் எங்க கிட்ட முப்பத்தாறு
ஏழுமலை பாபு, கோவை மாவட்ட வடக்கு தொகுதி தொழிற்சங்க செயலாளர்.
ஏழுமலை.
லட்சம் ஓட்டு இருக்குது, ஆனா அந்த ரசிகர்கள்லாம் வந்து வந்து ஓட்டா மாறுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை வைக்கிறாரு.
ஏழு.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்பு இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஓட்டா மாறுமா? பத்து லட்சம் பேர் வந்திருக்காங்க, அந்த பத்து லட்சமும் ஓட்டா மாறுமானா அதுக்கு வாய்ப்பு இல்லை. அதை அடிச்சு சொல்ல முடியும்.
அரசியல் கட்சி தொடர்ந்ததுக்கு முன்னாடி விஜய் வந்து சேர்ந்து வர மாதிரி எதுவும் பேச்செல்லாம் எடுப்பீங்களா?
ஏங்க, நான் நான் கூட தான் ஒரு ரசிகையா போகலாம், அதுக்காக ஓட்டு போடணும்.
பேசினாரா அந்த மாதிரிலாம்
பேசிட்டு தான் இருப்பாங்க.
ரெண்டு பேரும் பேசினாங்க.
அவர்
பேசுவாங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து அரசியலுக்கு வர்றதா அப்படின்னு சொன்னாங்களா?
இல்லை, அது மாதிரி கூட்டணியில் கூட்டணி எப்பவுமே இல்லைன்றத தெளிவாக கொள்கையில தான் இருக்காரு. அதுல
வந்தால் வரவேற்போம், ஆனா தலைமை நாங்க தான் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு அவர்கிட்ட இருக்கு.
யார்கிட்ட?
அண்ணகிட்ட வந்தா வரவேற்போம் விஜய், ஆனா நாங்க போய் சேர மாட்டோம். அதான் எங்களோட அதை அவர் அப்பவே சொன்னது தானே.
Thank you ma'am.
நன்றி.